அப்புறம் உடனே சொல்லிச்சாங்க, கொஞ்சம் சீனி கொடுங்க சாப்பிடுன்னு சொல்லி பிறகு சீனி கொடுத்துட்டு பிறகு ஆனா
இல்லை, இது வந்துட்டேன்னா மேல அந்த வருத்தத்தை வந்து மாற்றி நிரந்தரமாக மாத்துறதுங்களுக்கு கஷ்டமா இருக்கு. வேண்டாம் அதுக்காக தான் மக்களை நான் சொல்கிறேன், அப்படி சொல்ல சொல்ல இல்லை. கதைக்காவிலே இருந்ததால் நீங்கள் என்ன கதைக்க வைக்கிறீங்களா?
சரி கதைக்கத்தான் வேணும் என்ன.
சரியா? கத்த வண்டியாக கிடக்கு. இல்லை வகையில் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க.
அதுதான் இங்க பாருங்க அம்மாவுக்கு வந்த புளுசு.
கீரை ஒரு படி 100 ரூபா. சின்ன வெங்காயம் பாவக்காய்
சுவாய்க்கேனத்தனுக்கு.
சரிமா இருக்கும். சாப்பிடுவீங்களோ? இங்கே எவ்வளோ மல்லி முள்ளங்க? ஏன் எவ்வளோ மல்லி இங்கே எவ்வளோ 100 ரூபா ஆகுமே பாவக்காய்.
இவ்வளவு வந்து 300 ரூபா.
ம்
மாடலா வித்தியாசமா போட எனக்கு சேஃப்டியா வாரையில அதெல்லாம் நான் போடுறதே எனக்கு இப்படி போடவே இது நல்லா இருக்கு. இது கொஞ்சம்
கிட்ட இருந்தால் தான் அந்த அமைப்பு தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிரகிதன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
தையல்
சரியா, இன்றைக்கு காலையிலேயே வந்து நாங்கள் வெளியால் வெளிக்கிட்டோம். லியா குட்டிக்கு வந்து இந்த நர்சரி, அவள் நர்சரிக்கு போயிட்டா. இப்போ நாங்களும் நீங்களும் வெளியால் போகிறோம். இடத்துக்கு எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோம்? ஹாஸ்பிட்டல் போகிறீர்கள்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். என்ன அதான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ம்
யாருக்கு போகிறோம், எப்படி இப்போ எங்கே போகிறோம்ன்றத வீடியோக்குள்ளே போய் நாங்கள் பார்ப்போம். என்ன வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
கிளம்பி பார்ப்போம். ம்
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து காலையில் வந்து என்ன சாப்பாடுங்க? நல்லா இருந்தது உண்மையா சாப்பாடு நல்லா இருந்தது.
காலையில் இட்லி நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு. ஏன்னா கொஞ்சம் உப்பு கூட மயக்கிறது சாம்பாருக்கு.
உப்பு கூட இல்லை, அது மஞ்சள் போட்டு லிதியாக்கு கயிறுற மாதிரி கிடைக்கல, கொஞ்சம் கெப்பு தன்மை மாதிரி.
அப்போ ஓ ஓ
அது வந்து உப்பு இல்லை. மஞ்சள் போட்டு லிதியா குட்டிக்கு சொதி எடுத்துட்டு அப்புறம் தூளை போட்டு நான் அடுத்து நல்லெண்ணெயெல்லாம் தாளிச்சு நாங்கள் அது கொஞ்சம் கயிறுற தன்மையா இருக்கு. நீங்கள் கைக்கு இருந்துச்சு நீங்களே கெப்பு இல்லை, அது கயிறு.
சரி
அதுக்கு அது வித்தியாசம் தெரியல, அது எனக்கே தெரியுது அந்த வித்தியாசம் கயிறுற தன்மையா இருந்தா. இட்டலி பஞ்சா இருந்தோ
இட்லி இல்லை சாப்பிட்டேன்.
சொல்லுங்க.
ம் இட்லி இல்லை சாப்பிட்டேன்.
ஆ, எனக்கு இட்டலி வந்து அவிக்க தெரியாண்ட தான் நான் அவிக்கிறதே இல்லை.
ம்
இட்டலி வந்து கூடுதலாக இன்றைக்கு வந்து சரி அவிக்க அவிக்கத்தான் சரியா வரும் என்று இன்றைக்கு அவிச்சு நாங்கள். நான் இந்தியா குட்டியும் விரும்பி சாப்பிட்டவா.
ம் ஆமாம்.
உங்களுக்கும் பிடிச்சிருந்தது? எத்தனை நேரம் கேட்குறேன்னு ரியாக்ஷன் கொஞ்சம் கண்ணாடி போட்ட உடனே இன்னும் கொடுமையாக கிடக்கு. கண்ணாடி போட்டால் சிரிக்கணும், ஒரு மாதிரி இருந்தால் அப்படி இருக்காது.
சிரிக்கும். சாப்பாட்டு கதை எதிர்ப்பு காய்ச்சல் சிரிப்பு வராது.
சரி, கேட்கத்தான் வேணுமுங்க. எனக்கு செய்ய தெரியாதது நான் செய்திருக்கிறேன். அப்ப நல்லா இருக்குன்னு சொன்னா தான் இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவேன்.
அது இதில் வீடியோ வந்து கேட்குது.
அது வீடியோல உறவுகளோட பகிர்ந்து கொள்றானு.
ஆ சரி மக்களை, இப்போ நீண்ட நாளை அப்புறம் மனைவி இட்டலி சமைச்சிருக்கிறா.
ஓ, உறவுகளோட எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளணும்.
அது ரெண்டு நாள் வந்து நல்லா கிடக்கும்.
சூப்பர் ரெண்டு சொல்லணும்.
ஓ சாப்பிட்டேன். ம்
சொன்னாதான் பிறகு செய்ய உற்சாகம் வரும். என்ன ஓகே, அப்ப எங்களோட அம்மா வந்து எல்லாருமே வந்து என்னோட கதைக்கிற ஒரு சிலரும் வந்து கேட்டிருந்தவே, ஹாஸ்பிட்டலால வந்துட்டாவோ அம்மாக்கு என்ன மாதிரின்னு சொல்லி கேட்டிருந்தவே.
ம் ம்.
அப்ப அம்மாக்கு வந்து இப்ப வந்து நேற்று ஹாஸ்பிட்டல்ல வந்து ஃபுல்லா எல்லாமே செக்அப் பண்ணியிருந்தவே. சுகர்ன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும் எல்லாமே பாப்பினம், ப்ரெஷர், தைரோக்சன், கொலஸ்ட்ரால் எல்லாமே பார்த்துருந்தவே. அப்ப பார்த்துட்டு கேட்கல வந்து என்னன்னு சொல்றது, சொல்லத்தான் உண்மையை தானே சொல்லணுமே. அப்போ சுகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து காலையில் 470 கிட்ட வந்துட்டேன்னு சொல்லி பிறகு கூடிட்டுதுன்னு சொல்லி அந்த ஊசி போட்டிருந்தது. போட்டு பிறகு 76க்கு வந்துட்டுது.
ஊசி போட்டோன்னா கண்ணு கூட இது என்ன?
டக்குன்னு குறையுது.
ம்.
ஆனால் அந்த ஊசி போட்டும் டக்குன்னு குறையக்கூடாது, அதுதான் பிள்ளையா. அது வந்து ஒரு லிமிட்ல நிற்கணும். ஒரு 150 140 அந்த 470 கூடி நாட்களுக்கு வந்து ஊசி போட்டு ஒரு 120 130 140 நிற்கிறது நார்மல்.
ம். ம்.
அப்போ அம்மாவுக்கு வந்து 76 வந்துட்டு அப்போ நல்லா குறையவும் கூடாதான். அப்போ நேற்று பிறகுடன்னு சொல்லிச்சாங்க, கொஞ்சம் சீனி கொடுங்க சாப்பிடுன்னு சொல்லி பிறகு சீனி கொடுத்துட்டு பிறகு செக் பண்ணி பார்க்க பிறகு கொஞ்சம் கூடிட்டுது. அப்போ நேற்று வந்து ஊசி போட்டு சேலன் எல்லாமே ஏற்றினவே அம்மாவுக்கு ஏற்றிட்டு பிறகு எல்லாம் செக் பண்ணி பார்க்க அம்மா தைரோக்சனம் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தது. பிறகு வந்து இன்றைக்கு அப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அம்மா வந்து நேற்று வீட்டை விட்டாச்சு. வீட்டை இனி வந்து அடுத்த இடம் என்ன செய்வினோம் அங்கே அடுத்த கட்ட நடவடிக்கையில் இப்படித்தானே வருமே. அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் கிளினிக் கோப்பி போட்டு கொடுத்து கிடக்குது. ஏன்னு சொன்னால் அங்கே கிளினிக் போய் அங்கே கொடுக்குற குளிசியெல்லாம் அவை பாவிக்கணுமா. அப்போ இது வந்து கொப்பி தான் கொடுத்து கிடக்கு. இன்றைக்கு நான் தான் கொண்டு போய் கொடுத்தா அவையெல்லாம் பதிஞ்சு தருவினம். வார மாதம் 26ஆம் தேதி வந்து கிளினிக் போட்டு கிடக்குது. இந்த கொப்பியை கொண்டு கொடுக்கணும்.
உண்மையில என்னென்றால் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ளணும். இப்ப மனுஷர்களுக்கு வருத்தங்கள் வாடுறது வந்து சகஜம் என்ன. உலகத்தில் வருத்தங்கள் துன்பங்கள் இல்லாத மனுஷர்கள் ஒருத்தருமே இல்லை. ஆனாலும் ஆனால் இந்த கொப்பி, இந்த கிளினிக் கொப்பி வந்து தராதபடி கடவுள்கிட்ட வேண்டிக்க சொல்லி என்ன இது வந்துட்டேன்னா மேல அந்த வருத்தத்தை வந்து மாற்றி நிரந்தரமாக மாத்துறதுங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்டா இது குறித்து ஒவ்வொரு நாளும் அங்கே போகணுமே கொள்ளணுமே, அந்த டேட்டுக்கு போகணுமே, அதுக்கு மருந்து எடுக்கணுமே போடணுமேண்டா. இது ஒரு கொப்பி எங்களுடைய சரீரத்தில் எங்களுக்கு இதை வருத்தம் இது கொண்ட ஒரு படத்தை போட்டு தந்தாச்சே.
ஆனா நான் இந்த கொப்பி வாங்க போவேன் அம்மாண்ட விசுவாச கதை தெரியுமா?
ம். ஆ சொல்லுங்க.
இன்றைக்கு தான் இந்த கொப்பி என் கையில வாரது கடைசியா.
ஆ
இந்த கொப்பி தான் எனக்கு தேவையில்லையா? எங்கட அம்மா சொன்னவா எனக்கு சந்தோஷமா இருந்தது அப்படி கேட்க.
அதான் உண்மையிலே நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் தான் இந்த கொப்பி வந்து போடக்கூடாது எங்களுக்கு ஒரு வருத்தம்.
இந்த கொப்பி வந்து தனக்கு தேவையில்லை, ஆனா இப்ப நீங்க கொண்டு போங்க, ஆனா இது எனக்கு இல்ல.
ம்.
ஆனா எங்கட தங்கச்சி இப்ப கால் பண்ணி கதைக்கு என்ன சொல்லுவா, அம்மாக்கு இந்த வருத்தம் இல்ல துக்கா, ஆனா இப்ப வந்து அவன் சொல்லி இருக்கிற அம்மா உடல்நிலையும் அப்படி இருக்குது.
ஓ
ஆனா அது வந்து சாப்பாட்டை நான் அந்த கண்ட்ரோல் பண்ணி கடவுளை நம்பிக்கை இருப்பேன். அம்மாக்கு இந்த வருத்தம் இப்ப கிளினிக் அடுத்த முறை 23ஆம் தேதி போட்டு கிடக்கு. ஆனா அங்க போக அம்மாக்கு நோமல்னு சொல்லி கிளினிக் வர வேணாம்னு சொல்லி வேணாம்னு அவன் விசுவாசத்துல சொல்றான்.
அது
அப்ப எல்லாரும் விசுவாசத்துல சொல்றது உண்மைக்குமே சந்தோஷம். எனக்கு வந்து உண்மையா அம்மா கிளினிக் போறது துண்டரவா எனக்கு விருப்பமே இல்லை. ஆனா என்ன செய்யறது, இப்ப சொல்லி இருக்கணும். அடுத்து என்னன்னாலுமே நாங்க மந்தியக்கு தான் போகணும். தங்கச்சி அதே ஒன்று சொன்னவா, இப்ப நாங்க பிரைவேட்டா எங்கதான் திரிஞ்சாலும் மந்திய ஹாஸ்பிட்டல்ன்றது எங்களுக்கு கட்டாயம் அங்கதான் எங்க நாடணும்.
கட்டாயமோ அதுதான் இப்போ எங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம்
அப்ப அதே வந்து சொல்லி இருக்கிற அந்த ரூல்ஸை நாங்கள் கடைப்பிடிக்கணும். அப்பதான் அந்த போராக்களுக்கு ஒரு மரியாதையும் இருக்கும். அந்த வருத்தத்தை எங்களோட அம்மா அங்க போனா அவ கிளினிக் வாரா இப்படி இருக்கிறான்ற ஒரு இது இருக்கும். இல்லாட்டி பேசி விடும் அங்க போனா. அதால வந்து இதை கொண்டு போய் சொல்லி சொன்னவா. நானும் உண்மையா இந்த வருஷம் எனக்கும் ஒரு இது வந்திருக்கேன்னு சொன்னா அம்மா வந்து கிளினிக்கு போற அளவுக்கு இருக்கக்கூடாது. கடவுள்கிட்ட நாங்களும் அப்படி ப்ரேயர் பண்ணிக்கொள்ளணும். சரி, இப்ப வந்து அப்படி தந்திருக்கணும், நாங்களும் இதை கொண்டு காட்டுவோம் என்ன.
அதுதான் முக்கியமாக இப்போ என்ன வியாதி வருத்தங்கள் வந்தாலும் இப்போ நாங்கள் எங்களுடைய சரீரத்துக்கு நாங்கள் மருந்தை போட்டால் தான் மாறும் என்ன.
ம்
அப்போ நாங்கள்லாம் முக்கியமாக எங்களை வந்து காத்துக்கொள்ளணும். என்னென்று காத்துக்கொள்ளணும். இப்போ ஒரு வயசை தாண்டினா சாப்பாடுகள் ஒரு லிமிட்டாக இருக்கணும். ஏன்னா சாப்பாடுகள் எல்லாவற்றிலும் வெண்ணெய் சாப்பாடாக இருக்கலாம், இனிப்பு சாப்பாடுகளாக இருக்கலாம். அதுபோல் வந்து ஒரு ஒரு அளவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். வயசை தாண்டி வரைக்கும் நல்ல வடிவாக இல வகைகள் சாப்பிடலாம். அப்படி இப்படி சாப்பிடலாம்.
ம்
இப்போ நீங்கள் எல்லாம் இல வகை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வயசு குறைவு தானே. நீங்கள் வடிவாக எண்ணெயும் உருளைக்கிழங்கையும் கூப்பன் வாங்கி சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். உங்களோட வயசு சின்ன வயசுனோட நீங்கள் உங்களுக்கு பரவாயில்லை.
ம்
கேட்டால் அப்படித்தான் சொல்கிறா, அதுக்காகத்தான் மக்களை நான் சொல்கிறேன். அப்படி சொல்ல சொல்ல இல்லை, இவ அப்படி சொல்லுவா. கேட்டா எந்த வயசுக்கு நான் என்னது இப்படித்தான் சாப்பிடணும். அப்போ ஒரு வயசை தாண்டினா ரெண்டு இல்லை மேலே நாங்கள் அந்த ஒரு ஒரு வயசுலேயே நாங்கள் அதுபோல் எங்கள் உள்ள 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 நம்முடைய சரீரத்துக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தை நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம்.
சரியா.
மேலே இது எல்லாம் வந்து ஒரு கடவுள் எங்களுக்கு கொடுக்குற அந்த ஞானமாக இருக்கலாம். அதை நாங்கள் அதை முதலே நாங்கள் அப்படித்தான் நாங்களும் அறியாமல் தெரியாமல் எங்களோட மாம்சம் விரும்புகிறது போல நாம் விரும்பி விரும்பி அதை உட்கொண்டு வருகிறோம். என்ன இதை காட்டிலும் மோசமான காரியம் என்றால் எல்லா மனுஷர்களும் இந்த உலகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவத்துக்குள்ளாக அடைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கூட ஒரு அக்கா என்னோட கதை கேட்க சொல்லியிருந்தேன். ஒரு வாலிப மகன் 17 வயசு இப்படி ஒரு விபத்துக்குள்ளாக இறந்துட்டாங்கண்டேக மேலே சரியான ஒரு கவலைக்குரிய கட்டமாக இருக்குது. அப்போ இந்த உலகம் ஃபுல்லாக ஒரு பாவத்துக்குள்ளாக இன்னைக்கு சிக்கி கொண்டு இருக்குது. என்ன அதன் மத்தியிலே நாங்கள் ஜீவிக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றால் இப்படித்தான் வியாதியாக இருக்கலாம், இந்த விபத்துக்களாக இருக்க எதுவாக இருந்தாலும் அதில் வந்து கடவுள் நம்ம பாதுகாத்து கொள்வார். இந்த நிச்சயம் வந்து நமக்குள்ளாக வரும். அதான் இப்போ பேசும்பொழுது கூட நான் பேசாமல் இருக்கிறேன் என்றால் மேலே இதெல்லாம் நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில மனுஷனுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சூழ்நிலைகளை தட பட படான்னு வந்து செம்மையா பேசுகிறா. ஆனாலும் நம்முடைய இருதயத்தில் முதலாவது இருக்க வேண்டியது என்ன? இந்த இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்குது, அதன் மத்தியிலும் பெரியவர் நமக்குள்ளாக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நம்மை போஷிப்பார், இந்த நிலைமையிலிருந்தும் நம்மை நடத்துவார் என்றதை நாங்கள் விசுவாசத்தில் பேசணும், அதை நம்முடைய வாழ்வில கிரியையில செயல்படுத்தணும்.
அப்பொழுதுதான் நமக்கு பெரிய ஒரு சமாதானம், புத்தி கட்டாத பெரிய சமாதானம் உண்டாகும். அந்த சமாதானம் உண்டாக தான் சில நேரங்களில் துன்பம் நேருகிற நேரங்களில், பிரச்சனைகள் நேருகிற பொழுதும் நம்முடைய நாவை எல்லா விதமான ஆரோக்கியத்தை பேசும்படியாக, நாவு இன்றைக்கு என்னவாம், இன்றைக்கு ஜீவ விருட்சம் வந்து நம்முடைய நாவில் இருக்காம இல்லை. இதுவரை நாம் கேட்கும் பொழுது, அறியும் பொழுது சரியான ஒரு என்ன, எப்படி நாங்கள் நடந்து கொள்ளணும், எப்படி நாங்கள் சிந்திச்சு கொள்ளணும், எப்படி நாங்கள் பேசிக்கொள்ளணும்ன்றதை குறித்து நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்ன சும்மா மனுஷர்கள் எல்லாம் தங்களுக்கு தோன்ற விதமாக பேசுகிறது, தோன்ற விதமாக மனுஷன் மாம்சம் மனசும் பேசுகிற விதமாக தோன்றதை நாங்கள் பேசிக்கொண்டு இருப்போமா இருந்தால் அது நம்முடைய என்ன வேதம் சொல்லுது, ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுக்கிறதா இருக்கிறதாம்.
ம்
பிறகு பார்த்தா அது நரக அக்னியிலே தள்ளக்கூடியதாக இருக்குதாம். அப்போ நம்முடைய எண்ணங்கள் பேச்சுகள் எல்லாம் வந்து இப்படி நாங்கள் இந்த விசுவாசத்தில் வாழும்படியாக இந்த பூமியில் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் ஒரு பொழுது நாங்கள் மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் இந்த எது நேரிடும் பொழுது இப்போ நானும் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அளவெல்லாம் இருக்குது. ஆனால் அதை குறித்து நாம் சிந்திக்கிறது இல்லை. ஏன் அது என்ன இப்போ நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம், இந்த அதில் உள்ள சாப்பாடுகளை உட்கொள்கிறோம் கொள்கிறோம், இப்படி உலக மனுஷர்களோட பேசுகிறோம் கொள்கிறோம், அப்படி நடந்து கொள்கிறோம். இந்த பாருங்க, இந்த காத்தின் வழியாக டஸ்ட் தூசுகள் வந்து அப்படி பரவுது. அதே போல் சில சில வியாதிகள் வந்து ஒட்ட பார்க்குது. ஆனாலும் இது எனக்கு சொந்தம் இல்லை, என்னுடைய சரீரம் கடவுளுடைய ஆலயமாக இருக்கிறது என்றதை நாங்கள் ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளணுமே என்று சொல்லிக்கொண்டு இந்த நாளுக்குரிய வீடியோக்குள்ளாக நாங்கள் போக போகிறோமே.
ம் போகிறோம்.
இப்படியான விஷயங்களை நீங்கள் மாத்திரம் பேசணும். பேசினா தான் நாங்கள் அவ்வளோ மாதிரி வளர்ந்து இருக்குது இல்லைன்னா மாம்சம் வளர்ந்துருக்கு.
ஓய்
அந்த மாம்சத்தில்
நல்லா சொல்லுவாரு. என்ன பாக்குற எல்லாருமே அப்படி ஒன்று சொல்லி நீங்களாம் சொல்றீங்க போங்க.
இல்லை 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 அழகா இருக்கிறீர்கள், அதை பற்றி நான் சொல்ல வரையில.
ஆ
உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய ஆரோக்கியமும் வந்து எல்லாம் வந்து அங்கே இருக்குதுன்றா இருதயத்தில் இருக்குது. இருதயத்தின் நிறைவினால் வா பேசுமா. நல்ல இருதயத்தில் நாங்கள் நல்ல மாதிரியான சேர்த்து வச்சிருந்ததை நல்லதை நாங்கள் பேசுவோம்.
சரி.
நல்லதை இன்றைக்கு நாங்கள் சேர்த்து வைக்கணும்.
ஓ இப்ப வந்து நாங்கள் சரி கண்ணாடி போட்டோம்.
என்ன நான் கதைக்காவிலே இருந்துதான் நீங்கள் என்ன கதைக்க வைக்கிறீங்களா?
சரி கதைக்கத்தான் வேணும் என்ன, சில நல்ல விஷயங்களை கதைக்கத்தான் வேணும், அதுக்கெல்லாம் பயமுடக்கூடாது.
சரியா? ம்.
இப்போ நாங்கள் போவோம் என்ன, போய் அம்மா வந்து நல்ல சுகமா இருக்கிறா, தங்கச்சி ஆக்களை எல்லாம் சேஃப்டியாக பார்த்து கொள்ளணும் என்ன. 3 தங்கச்சியும் இருக்கணும் அங்கே, நான் மட்டும்தான் கொஞ்சம் தூரம் இருக்கிறேன்.
அது கடமைகள், பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பார்த்தாதான்
ஓ பார்க்க வேண்டிய கடமைகள் அதான். இந்த விடிய காலம் நான் ஒரு கடமை எடுத்துட்டேன்.
என்ன கடமை?
அவே வந்து 3 தங்கச்சி மேலும் இருக்கணும் பக்கத்துல கவனிக்கணும். அப்புறம் நாளைக்கு சொல்லிவிடும் அக்கா வந்து ஒன்றும் செய்யல. நான் இன்றைக்கு வந்து இது என்னால் இயன்ற அளவு நான் செய்யறேன். என்ன இப்ப நான் தான் கொஞ்சம் தூரத்துல இருக்கிறேன்.
ம் ம்
அப்ப இன்றைக்கு அம்மா இந்த கிளினிக் இது மருந்துகள் எடுத்து நான் தம்பிகிட்ட கொடுத்தேன், அவர் கொண்டு போய் கொடுப்பேன்.
ம்.
அது படுத்த விட்டு நான் சமைக்கணும், பிள்ளை நர்சரிக்கு போட்டேன். அப்ப எனக்கு அவ்வளோ பொறுப்புகள் இருக்கு.
வேற இருதயத்தில் நிறைவெல்லாம்
இல்ல சொல்றேனுங்க. இப்ப பிள்ளைகள் வந்து கட்டாயம் தாய் தகப்பன் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவே அவைய கொண்டு ஒரு வயசு வந்து கொஞ்சம் அவைக்கு உட சரீரங்கள் சோர்ந்து போய் கட்டாயம் அது கடமை எங்கடா செய்யத்தான் வேணும்.
ஓ சோர்ந்து சரீரம் சோர்ந்து போகிற நேரத்தில் இல்லை, நல்லா இருக்கிற நேரம் இல்லை. என்ன சொல்லுதுன்னால், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு நீ சுகமாய் தாயும் ஏன் கனம் பண்ணுவான் யார்?
உன் தகப்பனே உன் தாய் கட்டாயம் உண்மைதான்.
அம்மா காட்டிலும் அப்பா கனம் பண்ணுவோம். ஏன் சொல்லுவோம், அப்பா இன்றைக்கு வழியாக இருக்கிறாங்க.
ஓ அப்பா வந்து சொல்வழி கேட்கிறாரு இல்லையே, என்ன செய்கிறது?
அப்ப அப்பா இல்லை, அவ சொல்வழி கேளாம இருக்கிற நேரத்திலேயும் தான் நீங்கள் அந்த அன்பை காட்டும்.
உண்மையா வந்து எனக்கு அப்பாவை வந்து இதெல்லாம் கேட்க வேண்டாம்.
சரி, ஓகே, நாங்கள் போகலாம் வீடியோக்குள்ளாக.
வீடியோக்குள்ள போவோமே.
ம்.
எங்களுக்கு அப்பாவையும் பார்க்க விருப்பம் தான். அவர் சொல்வழி கேட்டு இருக்கிறார். அப்ப என்ன செய்யறது? அம்மா வந்து தலை இடிக்குது வந்தவோட தெரியுமா?
ஆ.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவொடனே தலை இடிக்குது. ஆக்களை பார்க்க தலை இடிக்குது. கிளினிக்கில் இவ்வளோ சனங்களப்பா விடியவே வந்து லைன்ல இருக்குது. கொப்பியில் அடிக்க அடிக்க விட்டு கிடக்கு. பார்க்க கவலையாகுது.
இப்போ சொல்கிற கேட்டு இலையில சாப்பிடுங்க, இல்லை வகையில்
அதான் இன்றைக்கு சும்மா மிதக்கிறெல்லாம் பச்சையாக கிடைச்சிருங்க.
இல்லை வகையில் சாப்பிடுங்க. உடனே நான் வீட்டில் கத்த வண்டியாக கிடக்கு.
அதுதான். இங்கே பாருங்க அம்மாவுக்கு வந்த குளிசைய.
இல்லை வகையில் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க.
இது வந்து ஒரு மாசத்துக்குரிய குளிசு. ஆனா குளிசு என்ன பெருசா பாத்தீங்க, பெரிய குளிசு. முந்தி வந்து அந்த குறும்பா சரியில சுத்தி கொடுக்குற இப்ப பேக்கெட் பண்ணி பேரு பேரு நீரிழிவு நோய் அப்படி நடக்கு என்னென்ன விளங்கையில் இதெல்லாம் புதுசா தானே அனுபவங்கள்.
காட்டுங்க, பேரை காட்டு, மக்களை பேரை காட்டு. அதில் என்ன? ஆ,
அதான் அதில் கேட்கணும். நீங்கள் என்ன இன்றைக்கு புதுசா வந்துக்கிறீங்க, இந்த எங்க போறது எடுக்கிறேன்னு தெரியாதானே. இதுவும் வந்து அப்படித்தான் கிடக்கு குளுசை. இன்னும் எத்தனை நேரம் எல்லாம் அடிச்சு இப்பவே அந்த பேக்கெட் பண்ணினேன்.
நல்லா மரக்கறியை சாப்பிடுங்க, சொல்லலையே கேளுங்க.
ஓ சரி, இனி வந்து அம்மாண்டான முடிஞ்சு இப்படி வந்து சதியானிட்ட கொடுத்துட்டு போவோம். அவர் கொண்டு போய் கொடுப்பார். நாங்கள் இப்போ மிரக்கறி வாங்க போவோம் சந்தைக்கு. என்ன எங்க லிதியா வந்துருவா.
ஓ ஓ, என்ன விலை கீரை ஒரு படி?
கீரை மேலே 100 ரூபா ஆடு எடு.
கீரை ஒரு படி 100 ரூபா. சின்ன வெங்காயம் என்ன விலை?
100.
ஆங்க,
இந்தாங்க வாழைக்காய் 50 போடுங்க.
சின்ன வெங்காயம் என்ன விலை?
அது 300 ரூபா.
பீட்ரூட் என்ன விலை?
பீட்ரூட் 150, கிழங்கு 60,
பாவக்காய் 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 150 கால் கிலோ.
80.
போஞ்சி பைத்தங்காய் போகணும் உங்களுக்கு. பைத்தங்காய் என்ன விலை கால் கிலோ?
பாவக்காய் 80 ரூபா.
ஒரு ஆளை விட்டு வரணும்.
ரைட்,
பாவக்காய் 80 ரூபா. கிலோ.
பைத்தங்காய் 150. ம்
நாங்கள் இப்போ வந்து மத்திய சந்தையில மரக்கறி மாயங்களும் வந்துட்டோம்.
ம்,
நல்ல சத்தான மரக்கறி. என்னென்ன மரக்கறி?
சத்தான மாதிரி கறிமா இருக்கும். சாப்பிடுவீங்களோ?
ஆ
இந்த முள்ளங்கி இலையெல்லாம் போடணும், கழுவி போட்டு சாப்பிடணும்.
என்ன இதுக்குள்ள சாப்பிடுவீங்களோ?
நல்ல சாப்பிட்றானே, நீங்கள் சாப்பிட மாட்டீங்க?
ஆ நீங்கள் ஆளத்தான் தெரியுமா, சும்மா இல்லாத உடனே சாப்பிட சொன்னா கஷ்டம், பழகணும்.
சாப்பிடணும்.
முள்ளங்கிய பாருங்க.
சரி, நீங்கள் முள்ளங்கி சாப்பிடணும்னா பாவக்காய் சாப்பிட்டு போகலாம்.
அம்மாவுக்கு சேர்த்து தான் வாங்கினா முள்ளங்கி பாவக்காய் வேண்டாம். அம்மாவுக்கு வந்து நல்ல மண்டபடியா முள்ளங்கி வாங்கினோம். வேற இவ்வளோ முள்ளங்கி
இங்கே எவ்வளோ மல்லிகை முள்ளங்கி? ஏன் எவ்வளோ முள்ளங்கி? எவ்வளோ? 100 ரூபா ஆகுமே.
இவ்வளோ 100 ரூபா.
ம்.
நல்ல மலிவு என்ன? இவ்வளோ மரக்கறி இவ்வளோ 100 ரூபா இல்லை, முள்ளங்கி 100 ரூபா என்ன?
100 ரூபா. அதானோ முள்ளங்கி 100
குடும்பமே இப்போ மிஞ்சால அம்மா வந்து இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இப்போ அம்மா அழுது கொண்டு சாப்பிட்றா. சாப்பிடாதாலும் வருத்தம்.
ஆமாம், பரவாயில்ல,
முதலே சாப்பிட்டு இருந்தா நல்லா என்னங்க.
சொல்லாமல் நீங்கள் செய்யுங்க. இப்போ
அதான் செய்ய போறேன். பீட்ரூட்டை பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட். இதில் வந்து இன்றைக்கு ஜூஸ் அடித்து லிதியா ஊட்டி கொடுக்க போகிறேன்.
ம்.
நான் வந்து
உருளைக்கிழங்கு, இது என்ன உருளைக்கிழங்குன்ற என்ன? கரெக்ட் கரெக்டும் பீட்ரூட்டும் கொடுக்கணும்.
பீட்ரூட் ஜூஸ் அடிக்க போகிறேன். நானும் குடிப்பேன், அது நான் குடிப்பேன். பீட்ரூட்டும் கேரட்டும் இன்றைக்கு ஜூஸ் லிதியா குட்டிக்கு. அப்படியே பாருங்க, பாவக்காய் தான் கொஞ்சம் மிளகு
பாவக்காய் எனக்கு கறி உங்களுக்கும்?
உங்களுக்கு அம்மாவுக்கு இவ்வளோ வந்து 300 ரூபா பாவக்காய்.
அப்போ உங்களுக்கு பாவக்காய்? ம். பாவக்காய் 300 ரூபா.
பாவக்காயை போயிட்டு கட்டாயம் சொல்லி ஆகணும். ஒரு தடவை வந்து பாவக்காய் ஜூஸ் வந்து குடிக்காதீங்க அடிச்சு, அது வந்து கூடாதான், அது வந்து கிட்னியை பாதிக்குமா.
ஏன்? ஆ, பச்சை இது என்ன கூட என்ன?
ஓ, இப்போ ஜூஸாக குடிக்கக்கூடாது. இல்லை சம்பல் போட்டு சாப்பிடலாமா?
ஆ,
பச்சை சம்பலா சாப்பிடலாமா, ஜூஸ் அடிச்சு குடிக்கக்கூடாதுன்னு நேற்று எங்கட கனடா அம்மா சொல்லியிருந்தவ.
அப்ப அன்னைக்கு அம்மா என்னது வேணும்?
அதான் நான் அவக்கு அது வெள்ளைக்கறி வச்சு கொடுத்தது. ஆனால் வெள்ளைக்கறியாம அம்மா சாப்பிடக்கூடாது, சம்பல் போட்டு சாப்பிடலாம் பாவக்காய் வந்து.
பாவக்காய் ஜூஸ் என்ன குடிக்கிற? பச்சை காய்ச்சலாக தான் இருக்கும். அந்த
அதான் நான் அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். நான் நினைக்கிறேன் வீடியோவில் நான் கதைச்சிருக்கிறேன் போல.
அக்கா சம்பல் போட வேற சொன்னேன், அவிச்சு போடணும் என்ன உண்டு நான் பச்சையாக போடும்.
என்னன்னு தெரியல. அதான் இது கேரட் வாங்கினாங்க.
ஆ,
கேரட்டும் பீட்ரூட்டும் வந்து அரை கிலோ 300 ரூபா.
அரை கிலோ 300 ரூபா.
அப்போ நாங்கள் வாங்கின வெளியே பார்க்காம இருந்தால் தேவைதான நாளாக அந்த ஜூஸ் அடித்து குடிக்கிறதுக்கு.
ம்.
என்ன
அப்போ உங்களுக்கு இன்றைக்கி என்ன மரக்கறி?
இன்றைக்கு எனக்கு வந்து ஒரு என்ன பைத்தங்காய் வாங்கினேன், உருளைக்கிழங்கும் பிரட்டை.
பைத்தங்காயம் உருளைக்கிழங்கு முன்னு சொல்ல பஞ்சு பொரியல்.
இல்லை ஏனண்டா பிலாக்கொட்டை பார்த்தோன்னா எனக்கு அங்கே கிடைக்கல. இனித்தானே சீசன்.
ஆ,
வேறு என்ன போடுறது பைத்தங்காய்க்குள்ள வந்து தக்காளி பழம் போடுறது. ஏன்னா தக்காளி பழம் எனக்கு பிடிக்காது. அப்படியே பாருங்க, இஞ்சி எல்லாம் வாங்கி கொண்டு வந்தாங்க. சரி, இதில் கட்டம் இது கட்டம். இங்கே பாருங்க, இன்றைக்கி நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையில வந்து வெள்ளைக்கறி கீரை வெள்ளைக்கறி நிதியா அப்படி விரும்பி சாப்பிடும், நாங்களும் சாப்பிடுவோம் கீரை. எங்களுக்கு இது 2 நாளே காணுமென்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா வளம் போதும்.
சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்டா வடிவா ஒரு நாளே முடியும்.
அந்த வேறங்க எங்களோட வீட்டு பக்கத்துல கருவேப்பிலை மரமில்ல இருந்து இப்போ எல்லாம் வெட்டிச்சு. நான் அதால் வந்து கருவேப்பிலையும் காசுக்கு தான் வாங்க வேண்டியா போயிடுச்சு. இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின மரக்கறி. என்ன இனி வந்து நான் வீட்டை போக போகிறோம்.
ம்.
அப்படியே பாருங்க, இங்கே நான் கடைக்கு வந்தேன்னா, ஆனால் எனக்கு உண்மையாக மக்களே நான் மீடியாவில் சொல்கிறேன், எனக்கு இது தச்சே தரணும் எனக்கு லிதியாவுக்கு சரியோ. உண்மையாக நல்லா இருக்கு. ஏன்னா விருப்பம் மாடலாக வந்து இந்த சதியை முறாச்சி பாருங்க. ஓகே, இப்போ நான் வந்து கடைக்கு வந்தேன்னா எனக்கு ஒரு உடுப்பை காட்டிட்டேன். ஆனால் எனக்கு இது தச்சு ஆகி தர வேண்டும். இங்கே வேறங்க என்ன வடிவாக இருக்கு உண்மையாக இப்படி தான் தைச்சு போடும். ஆனால் இது கடையில் எடுக்கிறோம்னா நிறைய விலையாக இருக்குன்னு தெரியுமா?
இந்த மாடல் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். தைச்சிட்டன் இது கோட்டு தைக்கணும். கோட்டுக்கு துணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து.
ஆனால் இந்த துணி வந்து என்ன மெல்லிசா காட்டுப்போங்க, சோர்ந்து நின்றா வடிவாக இருக்கு.
ம் ம்
ஏன்னா நல்ல குதி கீழ்ஸும் போடு. எனக்கு லிதியாகம் வந்து இதே மாதிரி தச்சு தரணும்.
ம்.
ஓகே, இப்படி வந்து வடிவா கிடக்கு பாருங்க. உண்மையாக பிடிச்சிருக்கு. ஏன்னா கூடுதலாக அந்த மாடல் மாடலாக வித்தியாசமாக போட எனக்கு சேஃப்டியாக வார இல்லை, அதனால் நான் போடுறதே இல்லை. கொஞ்சம் எனக்கு சேஃப்டியாக இருக்கிற உடுப்பு தான் நான் போடுறேன்னா. ஆனால் இது எனக்கு பிடிச்சிருக்குது. இதே மாதிரி எனக்கு லிதியா குட்டின்னு தச்சு தாங்கோ. யாரும் ஆள் தச்சிருக்கிறேன். வாவ். ஆனால் இதை நான் போடலாம். ஆனால் எனக்கு இது வந்து நீளம் கூட்டிட்டு அதால் வந்து நான் போடல.
உங்களை விட கட்ட பிள்ளை அது.
அது நீளமாக தான் போடுறதா?
ஓ நீளமாக தானே போகிற, காலில் விழுவிடணுமா?
ஆ இப்படி போடுவேன்.
ம்.
எனக்கு இப்படி போட விருப்பம். இது நல்லா இருக்கு. இது கொஞ்சம் கூட்டிட்டு இங்கே வேறு
இது புடவட்டு பாவாடை மாதிரி, ஆனால் பாவாடை இல்லை பையாமா.
நல்லா கிடக்கு. இங்கே அப்படியா இருக்கு இல்லை?
ம் ம்.
இப்படி இதை போட்டுட்டு மேலே வந்து ப்ளவுஸ் போட வடிவா இருக்கு. இந்த ப்ளவுஸ்
ப்ளவுஸ் போட்.
இது சாரி ப்ளவுஸ் மாதிரி.
ப்ளவுஸ் பின் ஓப்பனும்.
ஓ ஓ பின்ன ஓப்பனும். போடாங்க போடாங்க போட, சும்மா காட்டும்.
இப்படி வந்து ப்ளவுஸ் என்ன நல்லா கிடக்கு உண்மையா.
ம் ம்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல மேட்சிங்காக தான் எடுத்திருக்கணும். இதில் கோட் தச்சு போடுறது எப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இந்த கோட் சும்மா போட்டால் விழும்,
நல்ல வடிவா இருக்கு, நல்லா இருக்கு தெரியுமா?
போட்டால் விழும்.
நானும் லிதியா வந்து இதே மாதிரி தைப்போம்.
சாதனை அப்படி தான் சொல்கிறார்.
சொல்லுங்க, நீங்கள் தைச்சு தருவீங்களோ எனக்கு லிதியாக்கு?
ஓ ஓ தைப்பேன் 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 தைப்பேன்.
ஆ
சாதனை அப்படி தான் ஒரு பெரிய ஷர்ட் உடம்பு போட சொல்லுவார், போட்டால் விழும்.
போட்டா விழம். ஓகே, இதுல வந்து கோட்டையும் தைச்சிட்டு காட்டும். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு கடையிலையா?
இந்த வாரம் சார் ப்ளவுஸ் பண்ணுறதா?
கல்யாண பொம்பளை பிளவுஸ் கொடுக்கணும்.
ஓ உண்டே சாரி பஸ் வைக்கணும். ஆமாம்,
அவே கல்யாண பொம்பளை பிளவுஸ் வேலையை கொடுங்க, சரியில்லை என்ன அதை போட்டு பார்ப்போம். இங்கே இருங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நல்லா கிடக்கு.
அது நேற்று தாச்சேண்ணா காட்டினேன், நேற்று காட்டு.
முந்தியெல்லாம் வந்து லிதியா குட்டிக்கெல்லாம் வந்து சின்ன நேரம் கேட்க பாட்டி புறப்பு தைக்கிறேன் வேற. ஆனால் அப்படி தான் ஒன்றும் தைக்கிறே இல்லை. இது என்ன துணியோ பார்த்தீங்களா இப்படி எல்லாம் வந்துருக்கு.
ஒரு துணியோ
நான் துணியெல்லாம் எடுத்து தைக்கிறேன்.
நேற்று காட்டினானா
நல்லா கிடையாது. பிடிச்சி இல்லை, நான் வந்த உடனே பார்க்க நல்லா கிடையாது.
இது பாவாடையா?
பாவாடை வாவ், லிதியா குட்டி பார்த்த உடனே ஆசைப்படுவான். நல்லா இருக்கு. சரி ஓகே, நான் வீட்டை போகணும்ல.
ம். இந்த கல்யாணம் ப்ளவுஸ் தச்சாச்சு. நல்ல ஒரு கலர் சரியா? லேசெல்லாம் வச்சு தைக்க சொன்னேன்னு இந்த காட்டும் உங்களுக்கு முதல்ல தைச்சு கிடக்கு. போட்டால் தான் அது வடிவாக இருக்கும். போட்டால் சும்மா சாரி ப்ளவுஸ் போட்டால் நல்ல ஒரு ஃபிட்டாக இருந்தால் தான் அது நமக்கு தெரியும். பின்காலத்தை பாருங்க, டீப்பாக தான் தைக்க சொன்னோம். இப்போ தான் தைச்சு கிடக்கேன். பட் போர்டெலாம் படி டிசைனாக தைச்சிக்கிறேன். ஆ எனக்கு வைக்க சொல்லுவா. என்ன டபுளாக வச்சிருக்கியோ?
ம்.
டபுள் மாடல் இது என்ன டபுள் மாடலோ நல்லா கிடக்கு. எல்லாம் வச்சு தைச்சாச்சு. சரி ஓகே. அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வீடியோ எல்லாம் பதிவு செய்துட்டோம். நேற்று இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சி போட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அப்போ நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம். பாய்.